வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Volkswagenல jetta அப்படிங்கிற ஒரு வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றியான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்களை போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து Volkswagenல jetta ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டியோட கலர் பாருங்கள், ஸ்கை ப்ளூ கலர். வண்டி வந்து டாப் மாடல் வண்டிங்க. எட்டு ஏர் பேக் வந்துடும். அலாய் வீல் தான். டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை நாலு டயருமே ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட கலர் வந்து ஸ்கை ப்ளூ, சூப்பராக இருக்குது. ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி, ஒரு லக்ஸரி ப்ரீமியம் கார் வண்டிங்க. Volkswagenல jetta top end model ரெண்டாயிரத்தி பதினொன்று. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வண்டியோட அவுட்லுக்கெலாம் பாருங்கள், நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. பாடி பில்டு குவாலிட்டியுமே அதிகம் இந்த வண்டியில். ஒரு ப்ரீமியம் கார். வண்டியோட இன்டீரியர் வியூ பாருங்கள், நாலு window, power window, external adjustable mirror வந்துடும். ஸ்டீரிங்கில் ஏர் பேக் வந்துடும். வண்டி வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்பெனி ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. புது கவராக போட்டிருக்கிறாங்க. Volkswagen jetta எட்டு ஏர் பேக்குள்ள ஒரு ப்ரீமியம் காருங்க. ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு ப்ரீமியம் கார் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். வண்டியோட கண்டிஷன் பாருங்கள், இன்டீரியர் வியூ அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வண்டியோட டிக்கி ஸ்பேஸை பாருங்கள், ஒரு நல்ல லார்ஜ் டிக்கி ஸ்பேஸ். அந்த டிக்கி டோரே அவ்வளோ வெயிட்டாக இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து ஜெய் மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம், தென்காசி டு திருநெல்வேலி மெயின் ரோட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து நேஷபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நீங்கள் குறைச்சி பேச பேசி வாங்கிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.